C T hundred alloy wheel type. வண்டியோட கண்டிஷன் நீட்டாக இருக்குது. மைலேஜ் சிக்ஸ்டி ப்ளஸ். ஸ்விக்கி ஓட்டுறவங்களுக்கு, சொமேட்டோ ஓட்டுறவங்களுக்குலாம் செம்மையாக யூஸ் ஆகும். இதுக்கு நான் கேட்குற விலை ஃபைனல் ப்ரைஸாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரோம். டிஸ்கவர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லுவோம். One twenty five disc brake ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். உங்களுக்கு வெறும் இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். சார் சிட்டி ப்ளஸ் இதோட விலை இருபத்தி மூணு ரூபா. இப்போ நம்ம பார்க்குற டூ டுவெண்ட்டி கலெக்ஷன் பார்க்குறோம். டூ டுவெண்ட்டிலாம் மட்டும் மூணு வண்டி இருக்குது. இப்போ நம்ம ஆர்சி ஆர்எஸ் கலெக்ஷன் பார்க்குறோம். நம்ம கிட்ட ஆர்சி ஒரு வண்டியும் ஆர்எஸ்ல மூணு வண்டி இருக்கு. R C two hundred one twenty five கிடையாது, டூ ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி இருபது மாடல். நம்ம யூனிகான் கலெக்ஷன் பார்க்குறோம். யூனிகான்ல நம்மகிட்ட ஒரு மூணு வண்டி இருக்கு. ஒன்று டூ டுவெண்ட்டி செட் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒன் ஃபிஃப்டி செட்ல இறக்கிருக்கோம். இருபத்தொன்னு, பதினஞ்சு, பதிமூணு, பதிமூணு. நம்ம கடையோட ஹீரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு model N S two hundred. Next நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாம் மாசம் எம்டி ஒன் ஃபைவ் பாக்குறீங்க. இப்போ நீங்க பாக்குற எம்டி ஒன் ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு. ஆனால் பிளாக் பிளாக் நீங்க பிளாக் இறக்கிருக்கோம். வண்டி சூப்பரா இருக்கு. Radial tyre.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் வீடியோ தான். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஏபி ஆட்டோ கன்சல்டன்சி தாங்க வந்திருக்கோம். இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எம்டி பைக்கோடைய கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி ராயல் என்ஃபீல்டு நிறையா வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா R one five version two, version three, version four எல்லாமே நிறைய பைக்ஸ் இருக்குங்க. வாங்க, பைக்ஸ் எல்லாம் என்னென்ன ரேட்டில் இருக்குது, அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் என்ன சொல்கிறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்றது எல்லாமே ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்ம சேனலோடைய வாட்ஸ்அப் சேனல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் அதிலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பைக்ஸ் எல்லாம் இருக்குன்றதெல்லாமே பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இஸ்மாயில் ஏபி ஆட்டோஸ் பேசுகிறேன். நம்ம இப்போ வந்து நியூ இயர் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான வண்டி, அதாவது வந்து ஷோரூமில் இருபத்தஞ்சுன்னு வந்திருக்காது. நம்ம கிட்ட இருபத்தஞ்சுக்கு உண்டான கண்டிஷனில் இருக்க எல்லா வண்டியும் உங்கள்கிட்ட வச்சிருக்கோம். வண்டி நம்மளை பொறுத்த வரைக்கும் தரமாக இருக்கும். எங்கள் கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் மட்டும்தான் இருக்குது. திருச்சியில் எங்கே இருக்குன்னா ஜிஹெச்சுக்கு முன்னாடி ரோடு பட்டாபிராமன் சொல்லுவாங்க. அந்த ரோடு கொஞ்சம் பெரிய ரோடாக இருக்கும். அதில் நம்ம கடை சென்டராக இருக்கும். நீங்கள் எங்கிட்டு போனாலும் நம்ம கடை ஈஸியாக வந்துடலாம். நம்ம கிட்ட வண்டி எல்லாமே தரமாக லோ டவுன் பேமெண்ட்ல இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வண்டியெல்லாம் காட்ட சொல்கிறேன் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள. நம்ம கடையோட ஹீரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு model N S two hundred B S seven variant, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வரக்கூடிய புது மாடல். உங்களுக்கு வந்து மீட்ரு வந்து ப்ளூடூத்தில் வர மீட்ரு, எல்இடி லைட்டு, ரிவர்ஸ் போருக்கு எல்லாமே வரக்கூடிய இப்போ வர மாடல். வெறும் ஆறாயிரம் கிலோமீட்டர் ஒன்று வண்டி, தஞ்சாவூர் நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டி, செம்ம தெளிவாக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தரோம். நம்ம வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் உங்களுக்கு பண்ணி தரோம். நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக இது கட்டினா நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா முன்பணம் வச்சு அந்த வண்டி ஈஸியாக எடுத்துக்கலாம். புது வண்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வருது. வெறும் ஒரு வருஷம் கூட என்ன ஆகலை, அவ்வளோ ஈஸியாக இருக்கும். வண்டி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டி இதில் பார்த்து வீடியோவில் பார்த்தாலே தெரியும். வெறும் ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர், ஃபைன் கீன் எதுவுமே கிடையாது. வண்டி எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கக்கூடிய வண்டி.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாம் மாதம் எம்டி ஒன் ஃபைவ் பார்க்குறீங்க. சியான் ப்ளூன்னு சொல்லுவாங்க. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. கிலோமீட்டர் பத்தொம்போதாயிரம் ஓடி இருக்கு. வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற எம்டி ஒன் ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு. ஆனால் பிளாக் பிளாக் நீங்கள் பிளாக் இறக்கியிருக்கோம். வண்டி சூப்பராக இருக்குது. ரேடியல் டயரு, ரெண்டு டயர் எம்ஆர்எஃப், வண்டி பக்கா கண்டிஷனாக இருக்கக்கூடிய வண்டி. திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர். இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை ஒரு லட்சத்தி முப்பது. இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஹோண்டா டியோ பார்க்குறீங்க. திருச்சி நம்பரு, சிங்கிள் ஓனரு. வண்டி வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனாக இருக்கும். Full and full company service, சரிங்களா? வண்டியில் எந்த ஒரு குறையுமே இருக்காது. எல்லாம் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். இந்த வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ அதை நாங்கள் கழிச்சோ உங்களுக்கு கட்டியோ கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model Honda Activa five G carburettor type, B S four மாடல்னு சொல்லுவாங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை ஐம்பத்தஞ்சு ரூபா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் ஓடி இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபது பிஎஸ் சிக்ஸ் சிக்ஸ் ஜி. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை வந்து உங்களுக்கு அறுபத்தி மூணு ரூபா. எந்த வண்டியில் ஃபைன் இருந்தாலும் நாங்கள் கழிச்சோ கட்டியோ உங்களுக்கு கொடுத்துருவோம். வண்டியோட கண்டிஷன் நீட்டாக இருக்குது. ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. ஜஸ்ட் பதினஞ்சு டு இருபது ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, இந்த ஆக்டிவா எடுத்துகிட்டு போயிடலாம். நான் எனக்கு ஜூபிட்டர் வேணும்னு சொல்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் டிவிஎஸ் ஜூபிட்டர், நிறையா செலவு பண்ணி பெயிண்டிங்லாம் பண்ணி சூப்பராக வச்சிருக்கோம். இதுக்கு நான் கேட்குற விலை நாற்பத்தி மூணு ரூபா. இப்போ நீங்கள் எங்கே பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஜூபிட்டர். இதுக்கு நம்ம கேட்குற விலை நாற்பத்தஞ்சு ரூபா. இந்த ஜூபிட்டர் எடுக்கணும்னா நீங்கள் பத்து டு பதினஞ்சு ரூபா முன்பணம் வந்தா எடுத்துக்கலாம். வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்கும். ஜூபிட்டர் ஓரளவு மைலேஜ் ரீசனபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குற ரெண்டு டியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இந்த டியோ நான் உங்களுக்கு ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கும், இந்த டியோ உங்களுக்கு நான் அறுபது ரூபாய்க்கும் ஃபைனலாக பண்ணி தரேன். ஏன் இது அறுபது ரூபானா, இது எல்இடி லைட், டிஜிட்டல் மீட்டர் வரக்கூடிய வண்டி. வண்டியோட கண்டிஷன் எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் பத்து டு பதினஞ்சு ரூபா முன்பணம் இருந்தாலே இந்த வண்டி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டில் பார்க்குறோம். லோ பட்ஜெட்டில் வந்து இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஹீரோ பிளஸர். இதோட விலை முப்பது ரூபா. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. ஜஸ்ட் நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு வந்து இந்த வண்டி எடுத்துக்கலாம். பதினாறு மாடல் யமஹா ஆல்ஃபா, இதோட விலை முப்பத்தி ரெண்டு ரூபா. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். திரும்ப என்டாருக்கு ஒரு ஒயிட் கலர் காட்டியிருக்கோம், அது செம்மையாக போச்சு. இப்போ நம்ம வந்து அதிலே ரெட் கலர் இறக்கியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு. ஏன்னா சீட்டை காணல, சீட்டு கவர் போட கொடுத்துருக்கேன். வண்டி சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை நாற்பத்தி ரெண்டு ரூபா. நேரில் வாங்க, நாற்பதாயிரத்துக்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். இந்த வண்டி எடுக்கனாலும் நீங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் முன்பணம் கொண்டு வந்தால் போதும், எடுத்துக்கலாம். ஒன்று டூ டுவெண்ட்டி செட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ ஒன் ஃபிஃப்டி செட்டில் இறக்கியிருக்கோம். இருபத்தொன்று பதினஞ்சு பதிமூணு பதிமூணு. இப்போ இருபத்தொன்று மாடல் டபுள் டிஸ்க்கு, ரெண்டாவது ஓனர். இதுக்கு நம்ம சொல்கிற பெஸ்ட்டான விலை ஃபிக்ஸட் ப்ரைஸாக அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model Pulsar one fifty fixed ப்ரைஸாக உங்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பல்சரு உங்களுக்கு வண்டி கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டி கடையில் இருபத்தெட்டு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் விலை விலை ஃபைனலாக உங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இந்த எந்த வண்டி எடுக்கனாலும் நீங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தாலே போதும், எந்த வண்டி வேணாலும் டெலிவரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம யூனிகான் கலெக்ஷன் பார்க்குறோம். யூனிகான்ல நம்மகிட்ட ஒரு மூணு வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் யூனிகான் உங்களுக்கு ஃபைனலாக முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல்.
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷன் யூனிகான் உங்களுக்கு ஃபைனலாக வந்து எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் யூனிகான் உங்களுக்கு ஃபைனலாக அறுபது ரூபாய்க்கு பண்ணித்தரேன். மூணுமே சிங்கிள் ஓனர், வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குது. இது B S four, B S six, B S three. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். தேவைப்படுறவங்க நம்ம கீழே இருக்க நம்பர் கால் பண்ணி பேசுங்க. இதுக்கு டவுன் பேமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது ரூபா முன் பணம் வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆர்சி ஆர்எஸ் கலெக்ஷன் பார்க்குறோம். நம்ம கிட்ட ஆர்சி ஒரு வண்டியும் ஆர்எஸ்ல மூணு வண்டி இருக்கு. R C two hundred one twenty five கிடையாது, டூ ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, தஞ்சாவூர் நம்பரு, ரெண்டு டயர், வண்டி எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுக்கு நான் சொல்கிற பெஸ்ட்டு விலை ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. இந்த லைனில் ஃபுல்லாக கடை இருக்கும், நீங்கள் விசாரிச்சு பாருங்க. நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக தான் உங்களுக்கு பண்ணி தரோம். ஒன்று எழுபத்தஞ்சு நேரில் வந்து பாருங்க. இதுக்கு டவுன் பேமெண்ட்டாக நீங்கள் பாதிக்கு பாதி இனிஷியல் கொடுத்தீங்கன்னா ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு, வெறும் பத்தாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும், எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பக்கா இருபத்தி ரெண்டு மாடல். இதோட கிலோமீட்டர் பதிமூணாயிரம் ஓடி இருக்கும். இது உங்களுக்கு ஃபைனலாக ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல், இது ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இதுக்கு நான் ஃபைனலாக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பண்ணி தரேன். இதுல எந்த வண்டி எடுத்தாலும் நீங்கள் நாற்பது ரூபா டவுன் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா வண்டி டெலிவரி பண்ணிக்கலாம். வண்டியோட கண்டிஷன் எல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ராயல் என்ஃபீல்டு கலெக்ஷன் பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு model Classic three fifty carburettor model, B S ஃபோர்னு கேட்பாங்க. இதுலேயே dual channel sorry dual disc வரக்கூடிய வண்டி. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நீட்டாக இருக்குது. Trichy number, single owner, fancy number தான் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு. இதுக்கு நம்ம கேட்குற விலை, இது நம்ம வண்டியோட கஸ்டமர் வண்டி, இதுக்கு நம்ம கேட்குற விலை அவங்க எவ்வளோ கேட்குறாங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி பெஸ்ட்டாக பேசி முடிச்சுக்கலாம். இப்போ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் கிளாசிக்ல stealth black alloy wheel top end variant, இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுக்கு நான் கொடுக்குற பெஸ்ட்டான விலை ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். வெளியிலலாம் ரெண்டு ரூபா சொல்லுவாங்க. நேரில் வந்து பாருங்க, வண்டியோட கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு புல்லட் ஓட்டணும், ஆனால் பட்ஜெட் இல்லைன்றீங்க, டிவிஎஸ் ரோனின் செலக்ட் பண்ணி ஓட்டுங்க. இது டூ டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் வரும். அப்படியே பார்க்க உங்களுக்கு புல்லட் ஷேப்லேயே இருக்கும். ரெண்டு மோடு வரும். இருபத்தி நாலு மாடலு, ஒம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பெஸ்ட்டான விலை வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. இருபத்தி நாலு மாடல் டிவிஎஸ் ரோனின் நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா உங்களுக்கு புதுசு வருது. வண்டியோட கண்டிஷன் எல்லாம் சூப்பராக இருக்கும். தேவைப்படுறவங்க பாதி பண்ணி பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட் இருபது registration, R one five version three dark knight, Trichy number, single owner. வண்டி சும்மா சூப்பராக இருக்குது. ஃபாக் லைட் எல்லாமே போட்டு பக்காவாக இருக்குது. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறேன். இந்த வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ அதை கழிச்சோ கட்டியோ கொடுத்தலாம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா டவுன் பேமெண்ட் கொண்டு தான் வண்டி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். ஆஃபீஸில் வெர்ஷன் டூ பார்க்குறோம். இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ஃபுல்லி ரீஸ்டோர், எல்லாமே புது கிட்டு வாங்கி போட்டு கஸ்டமர், டயர் அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை ஐம்பத்தஞ்சு ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஹண்டர் த்ரீ ஃபிஃப்டி, பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்குது. இது fancy number one double zero, அதான் நூறு நம்பரு. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற ஜாவா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் அலாய்வில் டைப்பு. இதுக்கு நம்ம சொல்கிற பெஸ்ட்டான விலை ரொம்பலாம் கிடையாது, வெறும் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஜாவா தரோம்.
இப்போ நீங்கள் பார்க்குற அவெஞ்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட் விலை செவன்ட்டி டூ தௌசண்ட், அதாவது எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. சிங்கிள் ஓனர் தான், வண்டி கண்டிஷன் நல்லா இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற டூ டுவெண்ட்டி கலெக்ஷன் பார்க்குறோம். டூ டுவெண்ட்டிலாம் மட்டும் மூணு வண்டி இருக்குது. போன்ற பத்து வண்டி போட்டு நம்ம எல்லாமே கொடுத்துட்டோம். இப்போ மூணு வண்டி வச்சிருக்கோம். இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டூ டுவெண்ட்டி. இதுக்கு நம்ம கேட்குற விலை ஐம்பத்தெட்டு ரூபா. ஐம்பத்தஞ்சு ரூபாய் உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். சிங்கிள் ஓனர் தான். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடல் டூ டுவெண்ட்டி. இதுக்கு நம்ம உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபது மாடல் டூ டுவெண்ட்டி. அது உங்களுக்கு தொண்ணூறு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். இந்த இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஒன் எயிட்டி எஃப்னு சொல்லுவாங்க. அதுவும் டூ டுவெண்ட்டி பேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் ஒன் எயிட்டி சிசி. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு பண்ணி தரலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹோண்டா ஷைன் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டு மாடலு. வண்டி வந்து எஸ்பி சைன்னு சொல்லுவாங்க. எஸ்பி சைனா டிஜிட்டல் மீட்டர் வரும், கியர் அஞ்சு கியர் வரும். வண்டி சூப்பராக இருக்குது. கார்பெட்டர் மாடல் தான். இதுக்கு நம்ம கேட்குற விலை வந்து உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். உங்களுக்கு ஃபைனலாக நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரோம். வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஹீரோ ஸ்பெண்டர் பிளஸ். இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை அறுபத்தஞ்சு ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் சிங்கிள் ஓனர். இப்போ நீங்கள் பார்க்குற யூனிகான் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை வந்து முப்பத்தெட்டு ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற ஜிக்ஸர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. இதுக்கு நம்ம கேட்குற விலை இருபத்தஞ்சு ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற NS ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக சொல்கிற விலை அறுபது ரூபா. இப்போ நம்ம ஹோண்டா ஷைனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பார்க்குறோம், சாரி இருபது மாடல் பார்க்குறோம். இதுக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடல். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் முன்பணம் கொண்டு தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஹீரோ பேஷன் ப்ரோ பார்க்குறீங்க. இதுக்கு நம்ம கேட்குற விலை முப்பத்தெட்டு ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற பேஷன் ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இதுக்கு நான் பெஸ்ட்டாக நாற்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பேஷன் ப்ரோ. இது உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். வண்டியோட கண்டிஷன் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற பேஷன் ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபது, இது உங்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு பண்ணி தரலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் வண்டி குவாலிட்டியாகவும் கொடுப்போம். இந்த பேஷன் ப்ரோ நீங்கள் எந்த வண்டி எடுக்கணும்னாலும் குறைஞ்சபட்சம் டவுன் பேமெண்ட் பத்து ரூபா. அதாவது அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ நாள் கொடுக்கலாம், ரெடி பேமெண்ட் கூட கொடுக்கலாம். குறைஞ்சபட்சம் டவுன் பேமெண்ட் பத்து ரூபா இருந்தாலே பண்ணி தரோம். வண்டியோட கண்டிஷன் நீட்டாக இருக்கும். மைலேஜ்லாம் உங்களுக்கு சிக்ஸ்டி ப்ளஸ் கொடுக்கக்கூடிய வண்டி தான் இதெல்லாம். நெக்ஸ்ட் நீங்கள் வந்து பிளாட்டினா அந்த we one five collection பார்க்குறீங்க. இப்போ நம்ம we one five ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. வண்டி செல்ஃப் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய வண்டி. டயர் அவுட்லுக் எல்லாமே நல்லா இருக்குது. இதுக்கு நம்ம கேட்குற விலை ஃபைனலாக உங்களுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பண்ணி தரோம். இப்போ நீங்கள் பார்க்குற பிளாட்டினா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் பிஎஸ் ஃபோர் டைப், அதாவது கார்பெட்டர் வர மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதுக்கு நான் கேட்குற விலை நாற்பத்தி மூணு ரூபா. ஃபைனலாக உங்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குற பிளாட்டினா ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது ஃபைனலாக உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குற பிளாட்டினால ஹெச் கியர் ரெண்டாயிரத்தி இருபது மாடல். அது உங்களுக்கு ஃபைனலாக நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். லாஸ்ட்டில் இருக்க சிடி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக போனோம்னா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரோம். நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு C T hundred alloy wheel type. வண்டியோட கண்டிஷன் நீட்டாக இருக்குது. மைலேஜ் சிக்ஸ்டி ப்ளஸ். ஸ்விக்கி ஓட்டுறவங்களுக்கு சொமேட்டோ ஓட்டுறவங்களுக்குலாம் செம்மையாக யூஸ் ஆகும். இதுக்கு நான் கேட்குற விலை ஃபைனல் ப்ரைஸாக டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் செல்ஃபில் சிடி ஹண்ட்ரட் பார்க்குறீங்க. இதோட பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு பண்ணித்தரோம்.
இப்போ நீங்கள் பார்க்குற ஹோண்டா லிவோ ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இதோட பெஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு பண்ணி தரோம். ரெண்டாயிரத்தி இருபது மாடல். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்குது. நாங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வண்டி நீட்டாக பார்த்து தான் வச்சுருப்போம். இந்த வண்டிக்கெல்லாம் நீங்கள் ஒரு பத்தாயிரம் டவுன் பேமெண்ட் கொடுத்தாலே வண்டி டெலிவரி பண்ணிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற டிவிஎஸ் விக்டர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இதுக்கு நான் கேட்குற விலை இருபத்தெட்டு ரூபா சொல்கிறேன். உங்களுக்கு இருபத்தி ஆறு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். வண்டி கண்டிஷன் நல்லாயிருக்கும். செல்ஃப் டிஸ்க் பிரேக் உள்ள மாடல். நம்மள்ட்ட எக்ஸல்ல மட்டுமே ஒரு ஏழு வண்டி இருக்குது. இப்போ நம்ம எக்ஸல்ல ரெண்டாயிரத்தி இருபது மாடல் பார்க்குறோம். சாக்லேட் கலர் வண்டி நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம கேட்குற விலை முப்பத்தஞ்சு ரூபா. நேரில் வாங்க, ஏதாவது டவுன் பேமெண்ட் கம்மி பண்ணிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். அதுக்கு நம்ம கேட்குற விலை இருபத்தி ரெண்டு ரூபா. இப்போ நீங்கள் லாஸ்ட்டில் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். அதுக்கு நம்ம கேட்குற விலை இருபத்தஞ்சு ரூபா. எக்ஸலை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தாலே போதும். வண்டியோட கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செல்ஃப் பிஎஸ் ஃபோர்னு சொல்லுவாங்க. அந்த மாடல் வண்டி. வண்டி நீட்டாக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற விலை முப்பத்தி மூணு ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் எக்ஸல் ஹண்ட்ரடு வண்டி தெளிவாக இருக்கும். இதுக்கு நம்ம கேட்குற விலை நாற்பது ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் எக்ஸல் ஹண்ட்ரடு செல் சிவப்பு கலர் வண்டி. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை பதினேழாயிரம் ரூபா. இப்போ லாஸ்ட்டில் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எக்ஸல் ஹண்ட்ரடு. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை முப்பத்தெட்டு ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினாறு model Discover one twenty five சொல்லுவோம். One twenty five disc brake ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். உங்களுக்கு வெறும் இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் செல்ஃபோன் எடுக்கக்கூடிய வண்டி இருபத்தஞ்சு ரூபா. ஸ்கூட்டியில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஹீரோ ப்ளஷர். இது வெறும் முப்பது ரூபா தான் வரும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். பக்கத்தில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். அதோட விலை நாற்பது ரூபா. இங்கே லாஸ்ட் ஒன்ல இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். அதோட விலை முப்பத்தஞ்சு ரூபா. இந்த ஸ்கூட்டி ப்ளஷர்லாம் நீங்கள் எடுக்கணும்னா ஜஸ்ட் நீங்கள் ஒரு பத்து ரூபா டு பதினஞ்சு ரூபா முன் பணம் வச்சாலே ஈஸியாக ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துரும். ஒன்றில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஸ்டார் சிட்டி ப்ளஸ். இதோட விலை இருபத்தி மூணு ரூபா. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இருபத்தி மூணு ரூபா. இப்போ நியூ இயர் ஆஃபராக ரெண்டு ஆஃப் ரோடு பைக்கே ரெண்டுமே கம்மியாகவே தரப்போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எட்ஸியில் ஸ்க்ரம்லர்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஹீரோ எக்ஸ்பல்ஸ் டூ வின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்பல்ஸ் டூ வியே உங்களுக்கு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கும் எட்ஸி ஸ்க்ரம்லரை உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கும் தரப்போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர் ஆஃபராக இதை உங்களுக்கு பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட்டாக நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் கட்டினாலும் இந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னா திருச்சியில் இருக்க ஏபி ஆட்டோஸ் இருக்குது. தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஹோண்டா சிபிஆர் உங்களுக்கு ஜஸ்ட் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. ஏற்கனவே வெர்ஷன் டூ ஒன்று போட்டிருந்தோம், அது நல்லா ஃபார்ம் ஆச்சு. அதனால உங்களுக்கு ஹோண்டா சிபிஆர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. நீங்கள் பாதி பாதி இன்சியல் கொடுத்தா மிச்சம் லோன் பண்ணி கொடுத்துருவோம். ஓவரால் நம்ம எல்லா வண்டியும் உங்களுக்கு தெளிவாக காட்டியிருக்கோம், பண்ணியிருக்கோம். உங்ககிட்ட வந்து நம்ம வந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்க. ஃபோட்டோஸ் அனுப்ப முடியாத காரணம்னா நாங்கள் இங்கேயே நிறையா வேலையில் இருப்போம். அதனால எங்களால் அனுப்ப முடியல. வீடியோவே நல்லாவே பார்த்துங்க. வண்டியோட கண்டிஷன் நல்லாயிருக்கும். வண்டி இருக்கான்னு ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் நேர்லேயே வந்துடலாம். ஃபினான்ஸ் ஆப்ஷன் உங்களுக்கு நாங்கள் எல்லாமே கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். கரெக்டாக திருச்சி ஜிஹெச் லொக்கேஷன் வந்து திருச்சி ஜிஹெச் தான். அங்கே வந்துட்டீங்கனாலே போதும். டவுன் பேமெண்ட் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கோம். எதுவும் புரியலைன்னா கீழே நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து அடுத்து நம்ம பொங்கல் ஆஃபரில் சந்திப்போம்.